இந்த அளவுக்கு சேலை கிடக்குது?
ஏய் அனிதா, பெண்ணா பிறந்துட்டாலே இதெல்லாம் கத்துக்கணும். ஆனா ஆண்டவன் படைப்புல ஒன்னையும் என்னையும் பெண்ணா படைச்சிட்டு ஒரே ஒரு குறைய கொடுத்துட்டானடி.
அதெல்லாம் நீ சொல்றதெல்லாம் பொய்.
இல்லடி, குறை இருக்குடி, இருக்கு அனிதா.
நீ பொண்ணே கிடையாது. இல்ல எப்படி என்ன
உனக்கு எனக்கு என்ன குறை தெரியுமா?
என்ன
இவ்வளவு அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு இதை வச்சு பொழைக்க தெரியல.
எப்படி பொழைக்க தெரியும்?
ஆனா உன்கிட்ட அம்புட்டும் இருந்தும் உனக்கு பொழக்க தெரியல.
அப்படி பொழந்தோம்னா பொழந்து போயிடும். ஏய் என்ன என்ன நெஞ்சில மசல் இருக்கு?
நல்ல வேளை நெஞ்சில இருக்கிற மசர் தானே பார்த்தேன்.
ஏய் நீ என்ன சொல்லுன்னு எனக்கு தெரியும்.
என்ன ஆமாடி.
அப்படி மூடிக்கடி. ஏய் நீ இப்படி எல்லாம் வராத.
ம், வேற முண்டமாவ
பெட்டியெல்லாம் மோசமான ஆளு, தூக்கி அமைச்சு விட்டு போயிடுவாப்ல.
ஏன் அவர் நினைச்சாலும் இங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏன்
ஈட்டிக்கு ஈட்டி எதிர்மனை வாயாது, மூடிக்கிட்டு
தீட்டி வச்சுக்கிட்டே எதிர்மறை பாஞ்சு எப்படி ஏத்தா இப்ப நல்லா இருக்காளா ஆளு?
அது மொட்டுன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆளு பார்க்க எப்படி இருக்கா? என்ன எல்லாம் தலையில முக்காட போட்டு மதி என்னக்கா
பனி விழுது.
இந்த இந்த அப்பத்தன் போல வெக்கப்பட்டு அங்க திரும்பி உட்காந்துருக்க பள்ளிச்சால
அது சின்ன பிள்ளை அப்படித்தான் இருந்திருக்கான்.
நாடகத்தில் நடக்குது. அப்பதான் அங்க திரும்பி தாய் இங்க இங்க திரும்ப.
அது வெக்கம் வெக்க முடி சும்மா இருக்கு.
ஓ முகரில முழிக்காம அங்க வர இங்க திரும்பி உட்காருங்க வர்றே.
நம்மளை விட ஆள் நல்லா இருக்காளே, நம்மளும் வயசுல அப்படித்தானே நினைச்சு பாக்குறீங்க.
அடியே தங்கராணி, அப்பா பாத்தியா?
என்னடி என்னடி பாத்தி ஏதோ காட்டுக்குள்ள காவலுக்கு போகணுமாமே, நம்ம மட்டுமா போறோம்?
அப்பா என்ன சொன்ன? ஆமா. ஏய் காட்டுக்குள்ள காவலுக்கு நீ மட்டும் இல்ல, ரெண்டு கன்னி பெண்ணு இல்ல, மூணாவது கன்னி பெண்ணு வரல அம்மா வள்ளியம்மா.
யாரு? ஐயோ, நான் பார்த்தது இல்லையடி.
நானும் இது நாள் வரைக்கும் பார்த்ததே இல்ல.
அப்படியா? அம்மா கூப்பிடு, நம்ம விசாரிக்கலாம்.
அம்மா
அம்மா
வாம்மா நந்தனத்துக்கு போலாம்.
வாங்கம்மா.
நந்தனத்துக்கு வா. நந்தனம் மெட்ராஸ்ல இருக்கு.
என்னப்பா?
நந்தனம் பேய் மாதிரி இருக்கு.
சிட்டு பறக்குது குத்தாலத்தில், வட்டம் அடிக்குது மத்தாளத்தில், ராசாத்தி யாருமில்ல அது வட்டாரத்தில், நீயும் நானும் அந்த கொட்டாரத்தில் காதல் தீ. மலருக்கு மலருது ரோசா, இது மட்டும் பறிக்குது ராசா, மனப்பித்து பிடிக்குது ஆத்தி ஆத்தி ஆத்தி.
ஆஹா ஆஹா
சிட்டு பறக்குது குத்தாலத்தில், வட்டம் அடிக்குது மத்தாளத்தில், ராசாத்தி யாருமில்ல அந்த வட்டாரத்தில், நீயும் நானும் அந்த கொட்டாரத்தில் காதல் தீ. வெள்ளி கொலுசொலி கேட்டால் விரல்கள் தேடும், மனம் விரும்பி பாடும், தங்கமணி குடை கேட்டால் தவழ்ந்து ஓடும் பொங்கி மனம் தவழ்ந்து ஆடும்.
தவழ்ந்து ஆடும் தவழ்ந்து ஆடும்.
சின்ன சின்ன நெஞ்சில் வந்த கனவுகள் என்னை மயக்குது ஏனோ.
ஆ ஆ ஆ ஆ
வண்ண வண்ண கிளி என்னை சுற்றி சுற்றி வட்டம் அடிப்பது தானோ.
தானா
தொட்டு தொட்டு நீரையாடும் காற்று தொட்டி கட்டி தாளாட்டு பாடும். ஒரு சித்திர பெண்ணுக்கு ஓலை, வரும் சித்திரையில் வரும் மாலை. சிட்டு பறக்குது தாளத்தில், வட்டம் அடிக்குது மத்தாளத்தில் ராசாத்தி. யாருமில்ல அந்த வட்டாரத்தில், நீயும் நானும் ஒரு கொட்டாரத்தில் காதல் தீ.
தந்தானே
மஞ்சள் அழைக்குது வானம் எனக்கு தானே,
இது உனக்கு தானே,
நெஞ்சு இழுக்குது ஆழம் உனக்கு நானே,
இது உனக்குள் நானே.
இடையடியில் என்னை பறக்குது இடையடிகளின் மேலே.
ஆ ஆ ஆ ஆ
மலரடிகளும் மலை சிகரமும் மணிமொழிகளும் கீழே. தொட்டு தொட்டு நீர் தூவும் மேகம் சுற்றி வந்து பூ தூவி போகும். உணர்வு பொண்ணுக்கு ஓலை, வரும் சித்திரையில் ஒரு மாலை. பறக்குது மத்தாளத்தில், வட்டம் அடிக்குது மத்தாளத்தில் ராசாத்தி. யாருமில்லா ஒரு வட்டாரத்தில், நீயும் நானும் அந்த கொட்டாரத்தில் காதல். ஒரு குங்கும நனைஞ்சு ரோசா இங்கு முத்து குளிப்பது லாசா. மனத்துக்கு பிடிக்குது ஆத்தி ஆத்தி ஆத்தி. பறக்குது மத்தாளத்தில், வட்டம் அடிக்குது மத்தாளத்தில் ராசாத்தி. யாருமில்லா அந்த வட்டாரத்தில், நீயும் நானும் அந்த கொட்டாரத்தில் காதல் தீ.
வணக்கம்மா.
பிள்ளை நண்பு தோழியே, பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும்.
ஒண்ணுக்கே இங்க வழியை காணுமா, இன்னும் பதினாறு பத்திரம்.
அந்த பதினாறு இல்லம்மா, பதினாறு செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். சரி சரி, அப்பா பாத்தீங்களா? விவரத்தை கேட்டீங்களா?
அம்மா நீங்க என்னைய மட்டும் விசாரிப்பீங்க வந்தா இருந்த அப்பா பாத்தீங்களா, அம்மா பாத்தீங்களா, ஆட்டுக்குட்டி பாத்தீங்களா, அப்பதான் பாத்து வேண்டியிருப்பீங்க.
என்ன சொன்னாங்க? அப்படியா? ஏய், நீ தானே என் உயிர் தோழி, உன்னை தானே ஆ,
அம்மா உங்களுக்கு உயிர் தொழிலா? எனக்கு ஒரு ஒருத்தி உயிர் தொழில் ஒருத்தர் இருக்காங்க.
அது எப்படி எனக்கு உயிர் தோழி நீயா இருக்கும் பொழுது நீ மத்த
உங்களுக்கு நான் இருக்கும்போது எனக்குன்னு ஒரு ஆளு வேண்டாமா?
யார் அது?
அழகு நாள் அழகு, அப்படி ஒரு அழகு.
யார் இந்த அழகு?
நீங்க பாருங்க.
ஆஹா,
அழகு இருந்து என்னடி அனிதா சொல்லவில்லை என்று.
அடியாண்டி நீ வேற சொலவுலே கிடக்குற. அடியே அம்மா அடி
அம்மா அம்மா
என்ன ஒரு அழகு, ரொம்ப அழகு. உடச்சிடாதடி. பெண்ணுக்கு பெண்ணு பேராசை கொள்ளும் பேர் அழகியடி.
ஆ
என்
போச்சுடி, ஒரு அம்மா படுத்துருச்சு இந்த அங்க வர்றி பட்டமில்லாத.
நல்லா உட்காந்து
ஆத்தாடி
எந்திரிக்கிறியா எடுத்து வத்துன்னு எரியவா?
ரொம்ப அழகா இருக்குது இந்த தோற்றத்தை பார்க்கல, பழமைய பார்த்த மாதிரி இருக்கு.
ஆமாங்கம்மா.
ஆனா அப்பெல்லாம் இப்படி இருப்பாங்க, அப்ப பாக்குற கண்களும் அந்த கவர்ச்சியா தெரியாது.
ம் ஆமாங்கம்மா.
இப்ப அப்படி போயிடாத.
ஆஹா, இப்ப மட்டும் இப்படி போனேன்னா என்னை தூக்கிட்டு போய் பல பிள்ளை கொடுத்துருவாங்க.
ஏன்
ஏய் அப்படிலாம் நினைக்காத, இந்த பெருசே அப்புறம் உன்னை குரு விட்டு பார்த்துட்டு இருக்கு.
பாருங்களேன், இப்படித்தானே இருக்கும். சரி, அப்பா பாத்தீங்களா?
அது அப்படித்தான்.
உங்களை கேட்டீங்களா?
கேட்டு அப்பா நம்மளை கண்ணு கருத்துமா காட்டுக்குள்ள போய் காவல் பார்க்க சொன்னாங்கம்மா.
என்ன தகவல் சொன்னாங்க? வந்தமா வேலையை பார்த்தமா போனமா இருக்கணும். இன்னைக்கு நிலைமைக்கு அப்படித்தான் பேசுற இடம் வந்தாச்சு.
ஆமாங்கம்மா. ம்
அதான் என்ன ஒரு அழகு, இந்த இடத்தை பார்க்கல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யார் யாருக்கு எப்படி இருக்குன்னு பாத்துக்கலாமா?
ஆ வா வாமா பாக்கலாம்.
போங்கம்மா.
உட்காந்து பாப்போம், நின்னுட்டு பாப்போம்.
நான் காட்ட மாட்டேன், மனசுல உள்ள ஆசைகள் மட்டும்தான்.
நீங்க எல்லாம் யார் யாருக்கு எப்படி இருக்கணும்னு பார்க்கணும்னு நினைக்கிறீங்க.
சரி, ஏமா உனக்கு பயமா இருக்கு?
எனக்கு பயமாவே இருக்கு. நீங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷம் தான்.
ஆனா நான் ஒவ்வொரு வாட்டி ஆடுறப்பையும் எப்ப எப்படி கீழே விழுமோன்னு பயமாவே இருக்கம்மா.
ம், நல்லா இருக்க கட்டிட்டு வந்திருக்கோம் தானே.
என்ன பண்ணுறது?
பெல்ட் வாங்கி நல்ல
அப்படி தாண்டி இதுல ஊக்கு குத்துருந்தா அதுலயே குத்திட்டு.
கடவுளே அப்பா முன்னுக்கு குதிச்சாடி.
சரி விடல, இடம் ரொம்ப அழகா இருக்குல்ல, வர்ணிக்கிறோம்ல. முத மனசுல உள்ள ஆசையெல்லாம் அந்த வர்ணிச்சு சொல்லணும்னு ஒரு ஆசை.
ஆமாம்மா,
எங்கே பார்த்தா பச்சை பச்சையில புல்வெளி கூட்டங்களும், மான்கள் எல்லாம் துள்ளி துள்ளி ஓடுவதும், மயில்கள் எல்லாம் அழகாய் ஆடுவதும், குயில்கள்லாம் உங்களைப் போல அழகழகாய் பாடுவதும், மனமத்தி படம் சேர்ந்து டக் டக்கு யோசையிடுவதும் ரொம்ப அழகா இருக்கிற.
சொல்லுங்கம்மா. ஆமாம்மா, ஆமாங்கம்மா, சொல்லுங்கம்மா.
எப்படி தெரியுமா? மயிலாடும் பாறை,
கவுட்டுக்குள்ள ஓட
மயிலாடும் பாறை பக்கத்தில ஓட, அழகு பொம்மியம்மா பட்டிக்காடு சிரிக்கு பாருங்கம்மா, உழுத வயலில குட்டி குட்டி கதிர விளையுமா, தீய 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 தீயா ஏ லாஹி லாஹி தீய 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 தீயா ஓ தீய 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 தீயா ஏ லாஹி லாஹி தீய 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 தீயா ஓ. அழகு ஓவியமா பட்டிக்காடு சிரிக்கு பாருங்கம்மா, உழுத வயலில குட்டி குட்டி கதிரை ஏ துள்ளி ஓடும் முயலுக்கு தான் காது குத்து பப்பமா,
நான் கம்மல் ஒண்ணு தருமா,
ஏ தத்தி நடந்து புட்டவாத்தே நடந்திட பழகுமா,
நடவண்டி தருமா,
ஒற்றை காலிலே ஒற்றை காலிலே நிற்கும் நாளையே கேட்கும் பணத்தையே நாம தருவோமா, அதுதானே சிக்கலுக்கு
ரெட்டை பின்னுவமா,
வாயிலாத ஜீவன் எல்லாம் கொஞ்ச நேரம் மயிலாடும் பாறை பக்கத்திலே அழகு பொம்மியம்மா பட்டிக்காடு சிரிக்கு பாருங்கம்மா, உழுத வயலில்
கோடையாவமா, குட்டி குட்டி கவிதை விளையுமா,
ஏ மூக்கு செவந்த பச்சை கிளியே உனக்கு என்ன கோவமா?
நான் முந்த போலம் தாருமா, பூவப்பழம்
ஓடி கிடக்கும் பச்சை கிளியே உனக்கு என்ன தாகமா? நான் தண்ணி கொஞ்சம் தரமா?
கொஞ்சம் தாருமா,
கோயில் மாடப்புறா கூடி யாருமே மேக கூட்டமே ராகம் பாடுமே. சின்ன சின்ன பட்டம் விட்டு வெண்ணிலவ தொடுவமா? சின்ன சின்ன சொப்பு வச்சு வஞ்சனையா மயிலாடும் பாரு
சமையல் செய்வோமா,
பக்கத்தில்
அழகு புண்ணியம்மா பள்ளியாடு சிரிப்பு பாருங்கம்மா.
ஈஹி.
உழுத வயலில் குட்டி குட்டி கவிதை விளையுமா? தீய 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 தீயா ஏ ஆயிலாயி தீய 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 தீயா தீய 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 தீயா ஏ ஆயிலாயி தீய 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 தீயா. அந்த மாதிரி இடம் ரொம்ப அழகா இருந்தாலும் யார் யாருக்கு மனசுல உள்ள ஆசை என்னம்மா?
அம்மா
என்னடி வயித்தை பிடிச்சி நிக்கிற?
அம்மா அம்மா,
என்னடி? ஏய் என்னடி இதுக்கு கூட தனியா வருது?
உன்னை பாப்பா இங்க
மூணு மாசம் மறிக்கல, பிள்ளை தலை திரும்பிருச்சு நினைக்கிறேன்.
ஏய் அதுக்கலாமா?
என்னது மாசமா இருக்கு?
என்னடி மூணு மாசம் யாரு கணவர்?
அம்மா எனக்கு சந்தேகம்.
யாருன்னு தெரியலம்மா,
என்னடி புருஷன் தெரியாம புள்ள இருக்குன்னு சொல்ற?
எவன்டே தெரியலம்மா,
அடி பாவி.
எடுவிட்ட முண்டை, நீ அழகா இருக்க, நீ கிட்ட போய் தொலைஞ்சிருப்ப நீ.
யாருன்னு கணக்கு தெரியலடி.
ஏண்டி எங்கடி உன் புருஷன்?
ஒண்ணு ரெண்டு நானா லிஸ்ட போட்டு சொல்லலாம்.
ஏய் ஏய்
ஒரு குயிர் நோட்டு புள்ளா இருக்காங்கடி.
ஒரு புயலா
ஒரு உயிர் நோட்லையா? அடி பாவி, இப்படி ஒரு மானங்கெட்டவளா இருக்கியே.
வயிறு வலிக்குதாடி?
பிள்ளை தலை திரும்பிருச்சு நினைக்கிறேன்.
அதுக்கலாமா?
அதுக்குள்ளே எப்படி மூணு மாசம் திரும்ப?
அனிதா உள்ள கைய விட்டு பாரு.
ஏய் நான் புடிச்சு எடுத்து போடுவேன் அப்புறம்.
இன்னும் ஒரு ஏழு மாசம் பொறுத்துடி.
ஏழு மாசம் கழிச்ச பிள்ளை வருமா? அப்ப சூட்டு வழியா இருக்க போகுது.
ஏய் எப்படி?
தொப்புள்ள என்ன தடவரியா?
தொப்புள் என்ன தராத சீரத்தனி.
நல்லா வயசு சொல்றீங்க ரெண்டு பேரும். சீ, நீங்க என்ன இப்படிலாம் பேசுறீங்க?
ஆமாமா.
நான் சின்ன பிள்ளை, என்ன என்னங்க?
ஏய் போய் சுடுதண்ணிய காய வைடி,
அச்சப்படி.
அடியே உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திரிச்சு எக்ஸசைஸ் எடுது.
சுடுதண்ணி.
அயனோ அயனோ அயனகரி அயனோ டியானகரி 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 டியானோ அடி மாங்கா மரத்துல மாங்காவ பாரு, மாமா மரச்சு வச்ச நீரு.
கட்டழகு பட்டழகு முத்து வச்ச ரத்தினமே முத்துலையே விட்டு புட்டு.
கண்ணால நூறு அந்த கோடி
கொழுந்து வத்தலை எடுத்து எடுத்து கொழுந்து கையில கொடுத்து கொடுத்து திருச்சி சேலம் தஞ்சாவூர் போனே பொள்ளாச்சி போனே.
மாமரத்துக்கு இழுப்பும் மஜமிட்டு மயில் காப்பால போகாதையா, ஆண்டாலும் போகாதம்மா.
ஏ
நேற்று கொடுத்த முத்தம், நேற்று கொடுத்த முத்தம் ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணே இன்னும் கொடையா
நெஞ்சில் இருக்கு நித்தம், நெஞ்சில் இருக்கு நித்தம். ஏமானுன்னா மனுமில்ல மீனுன்னா மீனுமில்ல ராசாத்தி
தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊராக கொண்டாடும் மொழிலாட்டம்.
தேரோடும் எங்கள் மதுரையிலே.
ஊராக கொண்டாடும் மொழிலாட்டம். நீரோடும் ஆத்தோட மேடையிலே ஆனந்த கூத்தாடும் மொழிலாட்டம். தங்கச்சில முகத்தில வந்த மேட தங்க பழையங்கள் ஐயோ வந்த மேட வந்து சொல்லிட வந்து சத்திரத்தேரோடும் சீரான மதுரையிலே ஊராக கொண்டாடும் ஒயிலாட்டம்.